ஒரு நாயவோ நாய்க்குட்டியவோ potty training பண்ணும்போது நம்ம பொதுவாக பண்ணுற தவறுகள் என்னென்ன? potty training பண்ணும்போது நீங்கள் என்னென்ன விஷயங்களை எதிர்பார்க்கணும், எப்படி அதை சரி பண்ணணும்? ஒரு அடல்ட் டாக் ஏற்கனவே potty train ஆனது, வீட்டுக்குள்ளே அசுத்தம் பண்ணாமல் இருக்கிற டாக் திடீர்னு ஒரு நாள் பண்ண ஆரம்பிக்குது, இல்லை தொடர்ந்து அதை பண்ண ஆரம்பிக்குது, இத்தனை நாளாக இல்லாத ஒரு பிரச்சனையாக, அதுக்கு என்ன காரணங்கள், அதை எப்படி மேனேஜ் பண்ணுறது, இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum Dog Trainer Tamil. நான் கார்த்திக் முருகேசன், கனடாவிலேருந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன். potty training எப்படி பண்ணணும், அதை எப்படி ஸ்கெடியூல் பண்ணணும், இதை பற்றி எல்லாம் போன வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவை கண்டினியூ, இதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு அப்புறமா இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைனாலும் நீங்கள் ஆல்ரெடி potty training பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த காமன் மிஸ்டேக்ஸ் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்துச்சிங்கன்னா அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். potty training அப்படிங்கிறது யூரின் போகிறதும் பாத்ரூம் போகிறதும் டாக் வீட்டுக்கு வெளியில் நம்ம எங்கே காமிக்கிறோமோ, எந்த இடத்துல அது போகணும்னு நினைக்கிறோமோ அங்கே போகணும். வீட்டுக்குள்ளே எங்கேயும் அசுத்தம் பண்ணிடக்கூடாது. இதுக்கு தான் நம்ம potty training கொடுக்குறது. இந்த potty ட்ரைனிங்கில் ஈஸியாக நடக்கிற மிஸ்டேக்ஸ் என்ன அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு மிஸ்டேக் நீங்கள் வேகமாக ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்குறது, ஓவர் நைட்டில் ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்குறது. ஒரு 2-3 தடவை டாக் நீங்கள் வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து பிளாடர் கண்ட்ரோல், பவுல் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு, அதுக்கு வந்து இது இந்த வீடு ஃபுல்லாகவே நம்மளுடைய கூண்டு அப்படின்னு புரிஞ்சிருச்சு, இனிமேல் அதுக்குள்ளே போகாதுன்னு நினச்சிட்டு அதுக்கு சீக்கிரமாக சுதந்திரம் கொடுக்குறது. அப்புறம் அதில் நீங்கள் ஃபெயிலியர் ஆகும்போது நீங்கள் டிசப்பாயிண்ட் ஆகிறது. இது வந்து காமனாக நடக்கிற ஒரு மிஸ்டேக். அதனால் முதல் ஒரு 1 இயர் வயசு முடிகிற வரைக்கும் நீங்கள் டாகை ரெகுலராக நீங்கள் தான் வெளியில் கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு ஸ்கெடியூல் பழக்கம் வச்சுக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ரெண்டாவது மிஸ்டேக் ஸ்கெடியூலிங். இப்போ நீங்கள் காலையில் ஒரு 7:30 மணி, 7 மணிக்கு 7:30 மணிக்கு அது டாக் எந்திரிக்குது, நீங்கள் வெளியில் கூப்பிட்டு போகிறீங்க அப்படின்னா, திடீர்னு ஒரு நாள் 2 நாள் 8 மணி 9 மணி 10 மணி அந்த மாதிரி கூப்பிட்டு போனீங்கன்னா, அந்த குட்டியாக இருக்கிற நாய்க்கு potty training பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதால் அதுக்கு மேலே அந்த டைம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு அந்த ஸ்டிமுலேஷன் ஆகும். ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்ன பின்ன, இப்போ ஒரு 7:30 மணிக்கு நீங்கள் எப்பவும் கூப்பிட்டு போகிறீங்க, இன்றைக்கி ஒரு 7:45 ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல, இல்லை ஒரு 7:15 கூப்பிட்டு போனீங்க அப்படின்னா பரவாயில்ல, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி போகிறது ப்ராப்ளம் இல்லை. கொஞ்சம் லேட் ஆகிறது தான் பிரச்சனை. 8, 8:30 மணி ஆயிடுது, 8:45 ஆயிடுது, டாக் சத்தம் போட ஆரம்பிக்குது, இல்லை உங்களால் நீங்கள் அந்த நேரத்தில் ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்ருக்கீங்க, போக முடியல அப்படின்னா அந்த டாக் ஆட்டோமேட்டிக்காக ஏதோ போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் டிசப்பாயிண்ட் ஆகிறதுக்கு காரணம் என்ன? அது நம்ம தான் காரணம், டாக் காரணம் கிடையாது. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி பிளான் பண்ணணும். இது ஒரு காமன் மிஸ்டேக்.
மூணாவது மிஸ்டேக் என்ன அப்படின்னா, இதுதான் மெயினான மிஸ்டேக். சாப்பாடு, தண்ணி, இது ரெண்டையுமே நாள் முழுக்க அக்சஸ் கொடுக்கறது. தண்ணி நம்ம நாள் முழுக்க அக்சஸ் கொடுக்கலாம். தண்ணி வந்து நம்ம ஊற்றி வைக்கலாம். டாக் வந்து டீஹைட்ரேட் ஆகிடக்கூடாது, அதுக்கு சொல்ல தெரியாது, தண்ணி வேணால் கேட்க தெரியாது. ஆனால் தண்ணி வந்து ஃப்ரெஷ் வாட்டர் எப்போவுமே அவைலபிளாக இருக்கணும். ஆனால் சாப்பாடை வந்து போட்டு வச்சுட்டு அது வேணுங்கும்போது சாப்பிட்டுக்கிட்டுன்னு விடாதீங்க. எத்தனை தடவை சாப்பிடுதோ அத்தனை தடவை அது டாய்லெட் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ சாப்பாடு ஒரு நாளைக்கு குட்டியாக இருக்கும்போது, ரொம்ப குட்டியாக இருக்கும்போது ஒரு 6 மாதம் வரைக்கும் 3 வேளையாக பிரித்து கொடுக்கலாம். உங்களுக்கு டைம் இருந்து வீட்டில் ஆள் இருந்தால். இல்லைன்னா 2 வேளை, அதை கடைசி வரைக்கும் வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ ஃபுட்டு கொடுக்கணுமோ அதை 2ஆக பிரித்து அதை காலையில் சாயங்காலம் ஒரு 10 மணி நேரம் இடைவெளியில் கொடுக்கலாம். இடையில நீங்கள் ட்ரீட்ஸ் கொடுக்குறது இதெல்லாம் வேறு. சாப்பாடு அதனால் போட்டு வச்சுட்டு அது வேணுங்கும்போது சாப்பிட்டுக்கிட்டுன்னு விடுற பெரிய தப்பை பண்ணாதீங்க. ஃபீடிங் மிஸ்டேக்ஸ்ன்னு தனியாக ஒரு வீடியோ, ஃபீடிங் முறை எப்படி கரெக்டாக பண்ணுறது, ஃபீடிங்கை வந்து அதில் பண்ணுற மிஸ்டேக்ஸ் என்னங்கிறத பற்றி கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோ அதை நான் வெளியிடுறேன். குறைஞ்சது ஒரு வருஷம் 1.5 வருஷம் வரைக்கும் நீங்கள் சூப்பர்விஷன், உங்களுடைய சூப்பர்விஷன் இல்லாமல் டாக் மட்டும் தனியாக வீட்டுக்குள்ளே சுற்றக்கூடாது. அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப பெரிய இடத்துல இருக்கும்போது டாக் ஒரு பக்கம் பாத்ரூம் போயிட்டு இன்னொரு பக்கம் அது அதோட லைஃப்பை ஓட்டும். கட்டி போட்டு வச்சுருந்தீங்கன்னாலும் நீங்கள் கழட்டி ஒரு தனியான இடத்துல கொண்டு போய் தான் அதை பாத்ரூம் போக வைக்கணும். அது கட்டி போட்ட இடத்துல பாத்ரூம் போயிடுச்சு, ஒரு பக்கம் பாத்ரூம் போயிடுச்சு, ஒரு பக்கம் படுத்துருக்கு அப்படின்னா நீங்கள் அதை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே டாக் மறுபடியும் அங்கேயே கட்டி போட்டிங்கன்னா அது பாத்ரூம் போகிற இடமே இதுதான் அப்படிங்கிறத அசோசியேட் பண்ண ஆரம்பிக்கும். அதனால பாத்ரூம் போகிற இடம் தனியான இடமா இருக்கணும். எங்கே நீங்கள் கூட்டிகிட்டு போய் விடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு நீங்கள் டாகை கூட கண்டிப்பாக போகணும். முதல் ஒரு வருஷம் வரைக்காது, ஒரு வயசு அதுக்கு ஆகிற வரைக்கும். அடுத்த மிஸ்டேக், சப்போஸ் வீட்டில் வந்து ஒரு பப்பியை நீங்கள் ட்ரெயின் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு பாத்ரூம் போயிடுச்சு அப்படின்னா, இல்லை காலையில் நீங்கள் நாயை விட்டுட்டு போயிருக்கீங்க, நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா கூண்டோட ஒரு ஓரத்தில் யூரின் போயிருக்கு, பாத்ரூம் போயிருக்கு அப்படின்னா அதை பார்த்து சத்தம் போடாதீங்க. நீங்கள் வரும்போது அது என்ன யோசிக்கணும்னா, சரி நம்மளுடைய ஓனர், நம்மளுடைய பாஸ் வந்து திரும்ப வந்துட்டாங்க, ஸோ I'm happy அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போது நீங்கள் திடீர்னு அதை பார்த்து சத்தம் போட ஆரம்பித்து திட்ட ஆரம்பிச்சிங்க, கத்த ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கு நீங்கள் என்ன திட்டுங்கன்னு புரியாது, எதுக்கு திட்டுங்கன்னு புரியாது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் அன்ஹாப்பின்னு தெரியும். ஏன்னா உடம்புல வர்ற கெமிக்கல் சேஞ்சஸ், நீங்கள் கோபமாக இருக்கும்போது வர்ற கெமிக்கல் சேஞ்சஸை டாகால் உணர முடியும், ஸ்மெல் பண்ண முடியும். நம்மளுடைய ஸ்வெட்டை கூட, சின்ன சின்ன ஸ்வெட் கிளான்ஸ்லேருந்து வர்ற ஸ்மெல்லை கூட அதால் ஃபைண்ட் அவுட் பண்ணி நம்ம என்ன மூடில் இருக்கோன்றதை கண்டுபிடிக்க முடியும்னு கூட ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. அதனால் அதோட பின் விளைவுகள் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு நீங்கள் கத்துறீங்க, இல்லைன்னா ஏதோ ஒன்று என்ன பண்ணுற, ஏன் இப்படி தள்ளி விடுறீங்க, ஏதோ ஒன்று பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, டாகுக்கு வந்து ஒரே ஒரு விதமான சப்மிஷன் மட்டும்தான் தெரியும். நம்ம வந்து கையெடுத்து கும்பிடுவோம், தலையை குனிவோம், இதெல்லாம் நம்மளுடைய சப்மிஷன், பணிவை காட்டுறது. நாய்க்கு தெரிஞ்ச ஒரே பணிவு, அதை விட பவர்ஃபுல்லான ஒரு மிருகமோ இல்லை வேறு ஒன்றோ அது பார்க்கும்போது அது பணியணும்னு நினச்சதுன்னா ஒன்று அந்த இடத்துல யூரின் போகும். ஒரு டாமினண்ட்டான ஒரு டாகை பார்க்கும்போது ஒரு நான் dominant dog, submissive dog வந்து அங்கே யூரின் போகும், சில நேரம் பாத்ரூம் போகும். இப்போ நீங்கள் வந்து சத்தம் போட்டோன்னே நம்ம பணியிறது பத்தலை, அதனால் நம்ம வந்து இன்னும் பணிவை காட்டணும்னு சொல்லி அந்த டாக் என்ன பண்ணுன்னு தெரியாது, அந்த பயத்திலேயே அது யூரின் போகும். நீங்கள் சத்தம் போடுவீங்க, மறுபடியும் அது நடக்கும், சத்தம் போடுவீங்க, மறுபடியும் அது நடக்கும். நீங்கள் ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுவீங்க, க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுவீங்க. ஸோ ரிசல்ட் வந்து ஜீரோ. இதில் ரிசல்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால் தெரியாமல் கூட தப்பு பண்ணாதீங்க. ஓகே, யூரின் போச்சு, பாத்ரூம் போச்சுன்னா என்ன செய்யணும்? அடுத்தது இது செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். என்ன செய்யணும்? ஒன்றுமே பேசக்கூடாது. டாக் அந்த இடத்துலேருந்து அப்புறப்படுத்திட்டு க்ளீன் பண்ணிடணும். வெறுமனே சாதாரண ஃப்ளோர் க்ளீனரை போட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த யூரினோட ஸ்மெல் அங்கே இருக்கும், இல்லைன்னா பாத்ரூம் போன ஸ்மெல் அங்கே இருக்கும். டாக் வந்து எப்போவுமே அதோட எந்த இடத்துல யூரின் போகணும் பாத்ரூம் போகணுன்றதை கண்டுபிடிக்கிறது அதுக்கு முன்னாடியே பரிச்சயமாகி போன இடத்துல அந்த ஸ்மெல் அதால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். உங்களுக்கு அந்த ஸ்மெல் தெரியாது. டாக்ஸுக்கு வந்து மனுஷனை விட பல நூறு மடங்கு மோப்ப சக்தி ரொம்ப அதிகம். அந்த கொஞ்சமாக மறைஞ்சிருக்கிற அந்த வாடை கூட மறுபடியும் அதை ட்ரிகர் பண்ணி அதை பாத்ரூம் போக வைக்கும். அதனால் enzyme based cleaner அது வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாலாம் இருக்காது. நம்ம ஊரில் வந்து எங்கே கிடைக்கும்னு எனக்கு தெரியல. ஒரு வேளை அமேசானில் கிடைக்குமா, இல்லை கடையில் கண்டிப்பாக இருக்கும். அது என்ன பேரில் சொல்கிறாங்கன்னு தெரியாது. அதை ஸ்ப்ரே பண்ணி தொடச்சிட்டு அந்த இடத்த முடிஞ்ச வரைக்கும் சுத்தமாக வச்சுட்டு அடுத்தது என்ன காரணம்னு கண்டுபிடிக்கணும். ஒன்று உங்கள் ஸ்கெடியூலிங், இல்லை நீங்கள் சாப்பாடு அப்படியே போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி வேலையெல்லாம் அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா ஆக்சிடென்ட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக நடக்க தான் செய்யும். ஸோ அந்த தப்புகள் பண்ணிங்கன்னா அதை மாற்றிக்கோங்க. அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம், அது யூரின் போய் அடிக்கடி யூரின் போய் வைக்கின்றதுக்காக தண்ணி கொடுக்காம விட்டுறாதீங்க. தண்ணி எடுத்து வை, தண்ணியை குடிக்குது யூரின் போகுது, தண்ணி குடிக்குது யூரின் போகுது, அதனால் தண்ணி கொடுக்காம விட்டுறாதீங்க. ஏன்னா டீஹைட்ரேஷன் ரிஸ்க் நம்ம ஊரில் தெரியும். ஒரு மார்ச்லேருந்து ஒரு செப்டம்பர் வரைக்கும் ஹீட் எப்படி இருக்கும், ஹியூமிடிட்டி எப்படி இருக்கும்னு தெரியும். டாக்ஸுக்கு ஹீட் அண்ட் ஹியூமிடிட்டி எந்த நம்ம ஊர் நாட்டு நாயாக இருந்தாலுமே பாருங்கள், வெயில் காலத்தில் பாருங்கள், அது எங்கேயாவது போய் ஒரு ஓரமாக தான் ஒளிஞ்சு தான் இருக்கும், நல்லா தான் படுத்திருக்கும். சரி, இப்போ அடுத்து பார்க்க போகிறது இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒருவேளை வளர்ந்த ஒரு டாக் இருக்குது, ஆல்ரெடி வந்து அதை ஹவுஸ் பிரேக், அதாவது வீட்டுக்குள்ளே எதுவும் அசுத்தம் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் நீங்கள் பழக்கிட்டீங்க. திடீர்னு அது வீட்டுக்குள்ளே போக ஆரம்பிக்குது அப்படின்னா நீங்கள் உடனே பயந்துடாதீங்க. அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். கொஞ்சம் வயசான டாக்ஸுக்கும் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வரும். யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வந்தால் அதுக்கு வந்து பிளாடர் கண்ட்ரோல் குறையும். கிட்னி ஸ்டோன்ஸும் சில டாக் ப்ரீட்ஸ்க்கு வரும். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும்போது டாகால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இல்லைன்னா இன்டைஜஷன், ஏதாவது ஃபுட் பாய்சனிங், இந்த மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கு டயரியாவோ அந்த மாதிரி போகும்போது அதால் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
திடீர்னு வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி போக ஆரம்பிக்குது அப்படின்னா உடனே ஒரு வெட்டினரியன் கிட்ட தான் ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணணும். அவங்க யூரின் டெஸ்ட்டோ ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு அந்த இன்ஃபெக்ஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மெடிசன் கொடுப்பாங்க. அப்புறமா அந்த ப்ராப்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். அடுத்தது அடல்ட் டாக்ஸில் திடீர்னு இந்த மாதிரி ஆகிறதுக்கு காரணம் அதோட மென்டல் சேஞ்சஸ், ஃபியர், ஆங்ஸைட்டி, பயம், பதட்டம், ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம், இது எல்லாமே நிறையா சுச்சுவேஷனில் வரும். திடீர்னு இடி இடிக்குது, அந்த மாதிரி வரும்போது சில டாக்ஸ் அதுக்கு பயப்படும். இல்லை வெடி வெடிக்கிறாங்க வெளியில், தீபாவளி டைமில் வெடி வெடிக்கிறாங்க, அந்த மாதிரி ஏதாவது சத்தம், அதுக்கு பரிச்சயம் இல்லாத டாக்ஸ் அதுக்கு பயப்படும். இதே மாதிரி பல காரணங்கள் சொல்லலாம். எல்லா டாக்ஸுக்கும் அப்படி கிடையாது. ஒவ்வொரு சில டாக்ஸுக்கு ஒரு சில பயங்கள் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அதோட நெக்ஸ்ட் ரெஸ்பான்ஸ் அதுக்கு தானாக யூரின் கண்ட்ரோல் இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் என்ன காரணத்தினால அது நடக்குது அப்படிங்கிறத வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதோட அப்ரோச்சை மாற்றணும். மெடிக்கல் ப்ராப்ளமாக இருந்தால் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், மெடிக்கலில் பிஹேவியர் மாடிஃபிகேஷன் தேவைப்படும் அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் வாக்கிங் டாக் கூட்டு போக முடியுதா, அதுக்கு ப்ராப்பர் எக்ஸசைஸ் கிடைக்குதா, அது காலையில் நீங்கள் வெளியில் கரெக்டான டைமில் அதை விட்றீங்களா, யூரின் போகிறதுக்கோ பாத்ரூம் போகிறதுக்கோ விட்றீங்களா, அப்படி விட்டிங்கனாலும் அதுக்கு கரெக்டான அந்த ஒரு 5 நிமிஷம் அதை கொடுக்குறீங்களா, இந்த மாதிரி நிறையா ஃபேக்டர்ஸை பார்க்கணும். இல்லை ரீசெண்டாக ஃபுட் எதுவும் சேஞ்ச் பண்ணிங்களா, அதை பார்க்கணும். தண்ணியை வந்து கரெக்டாக அடிக்கடி ஃப்ரெஷ் வாட்டர் எடுத்து வைக்கிறீங்களா? ஏன்னா ஃப்ரெஷ் வாட்டர் டாக்ஸ் வந்து தண்ணி குடிக்கும்போது அது வாய்க்குள்ளே இருக்க எச்சில் தண்ணிக்குள்ளே தான் போகும். நம்ம குடிக்கும்போது தான் நம்மளோட எச்சிலோடு சேர்ந்து தண்ணி உள்ளே போகும். அப்போ அதோட எச்சில் அதில் கலக்கும்போது அதில் பாக்டீரியா இருக்கும். அது ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்கன்னா அதில் கிருமி சேர்ந்து அது உள்ளே போகும்போது இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ரொம்ப ரேராக தான் அது நடக்கும் இருந்தாலும். ஸோ தண்ணி ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா காலையில் ஒரு தடவை, ஈவினிங் சாயங்காலம் ஒரு தடவை தண்ணியை வந்து மாற்றி வைக்கிறது நல்லது. அதை முடிஞ்சால் ஒரு சின்ன மைல்டு சோப் போட்டு நல்லா சோப் போகிற அளவுக்கு கழுவிட்டு தண்ணி வச்சிங்கன்னா இன்னும் நல்லது. இதெல்லாம் தான் காமனாக நடக்கிற மிஸ்டேக்ஸ். ஸோ வாக்கிங் கொஞ்ச நேரமாவது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷமாவது ஒரு வீட்டை சுற்றி ஒரு சின்ன நட நடந்து கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. அந்த மாதிரி ஒரு பழக்கம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் மைண்டுக்கு நல்லாயிருக்கும், டாகுக்கும் நல்லாயிருக்கும். அது போயிட்டு அது மாதிரி இந்த வாக்கிங் கூட்டு போகிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வெளியில் நீங்கள் எங்கே பாத்ரூம் போகணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே தான் போகணும். இல்லைன்னு வீட்டை விட்டு வெளியில் வந்து அதை பண்ண வச்சுட்டு அப்புறமா வாக்கிங் கூட்டு போங்க. ஒரு 2-3 நாள் அது வந்து அதை பழகிடும். அப்போ அதை பண்ணும்போது அதுக்கு ட்ரீட் ஏதாவது கொடுத்து அதை அப்ரிஷியேட் பண்ணுங்கள். ஸோ potty training ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா அதுதான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வீட்டுக்குள்ளே போய் வச்சதுன்னா சில பேருக்கு அந்த ஸ்மெல் பிடிக்காது, சில பேருக்கு இல்லை யாருக்குமே ஸ்மெல் பிடிக்காது. அப்போ நம்ம அது சரியாக ட்ரெயின் ஆகலைன்னா நம்ம கைடன்ஸ் மேலே தான் தப்பு இருக்கே தவிர டாக் மேலே தப்பு கிடையாது. கூடுமான வரைக்கும் இதில் இருக்க மிஸ்டேக்ஸை கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
அடுத்த வீடியோஸ் நீங்கள் என்ன மாதிரியான வீடியோஸ் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. கூடுமான வரைக்கும் நீங்கள் கேட்குற வீடியோஸை ஒரு ரிசர்ச் பேஸ்டு இன்ஃபர்மேஷனோடு கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது கார்த்திக் முருகேசன், Kaaliyum Naanum Dog Trainer Tamil. Have a nice day guys.